அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எதிரிகள் பெருக பெருக, ஆமென், பந்தி அதிகமாகும். நெருக்கங்கள் பெருக பெருக நாம பெருகிட்டே இருப்போம். கர்த்தர் நம்மை பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். சத்துருக்கள் மத்தியில நம்முடைய தலையை உயர்த்தி நமக்கு கர்த்தர் பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருக்கள் வாரானா அப்படின்னு நினைச்சுக்கோங்க, கர்த்தர் என்ன உயர்த்த போறாரு, அடுத்த லெவலுக்கு நான் போக போறேன். சத்துரு வாரா நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, ஒரு நெருக்கம் வருதுன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பெருக்கம் வரப்போகுது. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை உயர்த்த போறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால பிரச்சனையை பார்த்து, நெருக்கத்தை பார்த்து, ஒடுக்கத்தை பார்த்து பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா.